வாழ்க்கை என்பது பணம் சம்பாதிப்பதற்கானதல்ல, மனிதர்களின் நம்பிக்கையை சம்பாதிப்பதற்கானது என்று சொல்லிக் காட்டியவர் ரத்தன் டாடா. இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர்களில் ஒருவர். அவரின் எளிமை, தன்னம்பிக்கை, மனிதநேயம் அனைத்தும் அவரை தனித்துவமாக்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி எட்டு மும்பையில் பிறந்தார். சர் ரத்தன் டாடா குடும்பத்தில் பிறந்தாலும் சிறுவயதில் பெற்றோர் பிரிவு ஏற்பட்டது. பாட்டி அவரை கவனித்தார். அமெரிக்காவில் கொர்னெல் பல்கலைக்கழகத்தில் ஆர்கிடெக்சர் படிப்பு, பின்னர் ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூலில் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ். இந்தியாவுக்கு திரும்பி டாடா குழுமத்தில் தாழ்ந்த நிலை வேலைகளில் இருந்து ஆரம்பித்தார். சாதாரண ஊழியர்களுடன் சேர்ந்து வேலை செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் ஜேஆர்டி டாடா விலகியபின் ரத்தன் டாடா தலைவரானார். Tata Tea, Tata Motors, Tata Steel, Tata Consultancy Services போன்ற நிறுவனங்களை உலகளவில் உயர்த்தினார். டாடா நானோ உலகின் மிக குறைந்த விலையிலான கார் உருவாக்கியவர். Corus Steel, Jaguar Land Rover போன்ற நிறுவனங்களை வாங்கி டாடா குரூப்பை உலக பிராண்டாக்கினார். அவரது தலைமையில் TataGroup நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பரவியது. ரத்தன் டாடா அவர்களின் தனித்துவம் அவரது மனிதநேயம், நேர்மை, இரக்கம், எளிமை மற்றும் சமூக பொறுப்பு ஆகியவற்றில் வெளிப்படுகிறது. மக்களுக்கு முதலிடம், லாபத்தை விட மனிதர்களின் நலனுக்கே முதன்மை கொடுத்தவர். இரண்டாயிரத்து எட்டு மும்பை தாக்குதலின் போது பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் முழுமையான ஆதரவை வழங்கினார். மிக பெரும் தொழிலதிபராக இருந்தும் ஆடம்பரமின்றி எளிய வாழ்க்கை வாழ்ந்தார். மனிதர்களுக்குமே அல்லாமல் விலங்குகளுக்கும் அன்பு காட்டினார். விலங்குகளுக்கான மருத்துவமனை உருவாக்கினார். தெரு நாய்களுக்கு அடைக்கலம் வழங்கினார். வணிகத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நெறிமுறைகளை கடைபிடித்து எப்போதும் நேர்மையை முன்னிலைப்படுத்தினார். டாடா குழுமத்தின் லாபத்தில் பெரும் பகுதியை அறக்கட்டளைகள் மூலம் கல்வி, சுகாதாரம், கிராம வளர்ச்சி போன்ற சமூக நலத்திட்டங்களுக்கு ஒதுக்கியவர். இன்று இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ரத்தன் டாடா ஒரு ரோல் மாடல். இளம் தலைமுறைக்கு அவர் சொல்வது, Dream big but never forget your values. அவர் வாழ்க்கை வணிகத்தில் மட்டுமல்ல, மனித நேயத்திலும் எப்படி முன்னேறலாம் என்பதற்கான சான்று. ரத்தன் டாடா ஒரு தொழில் முனைவோராக மட்டுமல்லாமல் மனிதநேயம், இரக்கம், எளிமை ஆகியவற்றுக்காக என்றும் மக்களால் நினைவு கூறப்படுவார். I don't believe in taking the right decisions. I take decisions and then make them right.
இந்த ஒரே வரி அவரது வாழ்க்கை தத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. அவர் நமக்கு சொல்லும் முக்கிய வாழ்க்கை பாடங்கள்: வெற்றிக்கு பின் எப்போதும் பணிவு வேண்டும். தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். சமூகத்திற்கு நம்மால் முடிந்த அளவு திருப்பித் தர வேண்டும். வணிகத்தில் நம்பிக்கை, நியாயம், எளிமை ஆகியவை இன்றியமையாதவை. அவரது வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடம்: வெற்றி என்பது பணத்தால் அளக்கப்படுவதல்ல, மற்றவர்களின் வாழ்க்கையில் நம்மால் ஏற்படுத்தப்படும் நல்ல மாற்றத்தால் தான்.